ரஜினியின் கூலி ட்ரெய்லர் எப்போது ரிலீஸ்? வெளியான அதிகாரப்பூர்வ அப்டேட். அனுபவம் வாய்ந்த இயக்குனர்களுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்து வந்த காலம் எல்லாம் மாறி இப்போது இளம் இயக்குனர்கள், அறிமுக இயக்குனர்களுக்கு முன்னணி ஹீரோக்கள் வாய்ப்பு கொடுத்து வருகின்றனர். இந்த வகையில் விஜயின் லியோ படத்தை தொடர்ந்து இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்துள்ள படம் கூலி. இந்த படம் வரும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் இந்த படம் குறித்து தினந்தோறும் புதிய புதிய தகவல்கள் சமூக வலைதளங்களில் கசிந்த வண்ணம் இருக்கிறது. அது மட்டுமின்றி ரஜினி லோகேஷ் காம்போ முதல் முறையாக சேர்ந்திருப்பதால் இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே அதிகரித்துள்ளது. 2017ஆம் ஆண்டு மாநகரம் படத்தை இயக்கியதன் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமான லோகேஷ் கனகராஜ் இதனைத் தொடர்ந்து கார்த்தியை வைத்து கைதி, விஜய் மற்றும் விஜய் சேதுபதி வைத்து மாஸ்டர், கமலை வைத்து விக்ரம் படத்தையும் தொடர்ந்து விஜயை வைத்து லியோ படத்தையும் இயக்கியதன் மூலம் முன்னணி இயக்குனர்கள் வரிசையில் இடம் பிடித்தார். இவரது இயக்கத்தில் உருவான அனைத்து படங்களும் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றதுடன் வசூலிலும் சாதனை படைத்தது. இதனால் கூலி படமும் வசூலில் சாதனை படைக்கும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். நடிகர் ரஜினிகாந்த், இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் உருவாகியிருக்கும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். ஆக்ஷன் த்ரில்லர் கதையை மையப்படுத்தி எடுக்கப்பட்டுள்ள இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. நடிகர் ரஜினிகாந்தின் 171வது படமான கூலி திரைப்படத்தில் பாலிவுட் நடிகர் அமீர்கான், சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா, சோபின் ஷாஹிர், ஸ்ருதிஹாசன், பகத் ஃபாசில், ரெபே மோனிகா ஜான் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக உள்ள இந்த நிலையில் படத்திற்கான ப்ரமோஷன் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி என 4 மொழிகளில் பான் இந்தியாவாக வெளியாக உள்ள இந்த திரைப்படம் இந்தி தவிர மற்ற மொழிகளில் கூலி என்ற பெயரிலேயே வெளியாக உள்ளது. சமீபத்தில் கூலி திரைப்படத்தின் இந்தி பதிப்பிற்கு மஜதூர் என்ற பெயர் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த பெயர் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெறவில்லை என்பதால் படக்குழு இந்த பெயரை கூலி த பவர் ஹவுஸ் என மாற்றப்பட்டது. ஏற்கனவே இந்த படத்தில் இடம்பெற்ற மோனிகா, கூலி டிஸ்கோ, சிக்கிட்டு, பவர் ஹவுஸ் ஆகிய பாடல்கள் வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றன. ஆனால் இந்த படத்தின் பாடல்கள் மட்டுமே வெளியாகி வந்த நிலையில் டீசர் மற்றும் ட்ரெய்லர் குறித்த எந்த அறிவிப்பும் வெளியாகாமல் இருந்தது. இதனால் ரசிகர்கள் படத்தின் ட்ரெய்லர் எப்போது வெளியாகும் என்று கேட்டு வந்த நிலையில் அது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. கூலி திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் உள்ள நேரு உள்விளையாட்டு அரங்கில் ஆகஸ்ட் 2ஆம் தேதி நடைபெறும் என்று ஏற்கனவே சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இந்நிலையில் இப்படத்தின் ட்ரெய்லரும் அதே நாளில் வெளியிடப்படும் என்று படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதாவது வரும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி கூலி படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸ் மற்றும் இசை வெளியீடு இரண்டும் நடக்கும் என கூறப்படுகிறது.